பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி என்னை வீட்டை விட்டு என் பசங்க போக சொல்லிட்டாங்க. என் பசங்க சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அவங்க அம்மா பேச்சை கேட்டு அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் என்னுடைய அம்மாவும் வந்து எனக்காக எப்பவுமே சப்போர்ட் பண்ணுற என்னுடைய அம்மாவே வந்து வீட்டை விட்டு நீ தாராளமாக போய்க்கோ கோபின்னு சொல்லிட்டாங்க. என்னுடைய மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து நீ பண்ண தப்புக்கு பின்ன வேற யாருன்னு என்னடா பண்ணுவாங்க, பின்ன அதை தான் அவங்க சொல்லுவாங்க, நீ பண்ணது என்ன கொஞ்சம் அந்த தப்பா சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்னடா பண்ணேன், எனக்கு ராதிகாவை பிடிச்சிருந்தது, நான் வந்து பாக்கியாவை டைவர்ஸ் பண்ணிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்போ அவங்க குழந்தை குட்டி நீங்கள் சந்தோஷமா இருங்க, அதே மாதிரி பாக்கியாவுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க செஞ்சுட்டு போறாங்க, இதுக்கு எதுக்காக நீ வந்து வருத்தப்பட்டுட்டு பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்பட்டு பேசுறாங்க. எல்லாருமே பாக்கியாவுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க, அந்த பாக்கியா அப்படி என்னதான் மந்திரம் பண்ணிட்டாலும் தெரியல, எல்லாருமே அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்க, எனக்காக யாருமே சப்போர்ட் பண்றது கிடையாதுன்னு சொல்லிட்டு கோபி ரொம்பவே வருத்தப்பட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கோபியோட ஃப்ரெண்டு ராதிகா வந்து ரொம்பவே டெரர்டா, நீ குடிச்சிட்டு போறேன்னு தெரிஞ்சா உன்னை கத் கழுத்தை பிடிச்சி கூட வெளியே தள்ளுவேன், எனக்கு இருக்கிறதுக்கு ஒட்டு மொத்தமாக குடிச்சாதான் என் மனசுல இருக்க பாரம் குறையுமா இல்லையான்னு எனக்கே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.